யாழ்ப்பாணம் அனலைதீவு மூன்றாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு ஐந்தாம் வட்டாரத்தை வதிவிடமாகவும் ஜேர்மனி, Bunde, Selm ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லப்பா பாலசிங்கம் அவர்கள் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லப்பா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மூத்த மகனும், காலம் சென்றவர்களான இலகுப்பிள்ளை நீலாம்பாள் தம்பதிகளின் அன்பு மூத்த மருமகனும், கமலாதேவி செல்லம் அவர்களின் அன்பு கணவரும், திலகவதி, காலம் சென்ற சண்முகலிங்கம், சூரி, சிவலிங்கம், பாக்கியலட்சுமி வெள்ளச்சி ஆகியோரது அன்பு சகோதரரும், சரோஜினி, சரோ, புவனேந்திரன் புவி, யசோதினி யசோ ஆகியோரது அன்பு தந்தையும், கிருஷ்ணபிள்ளை, அருணா, மகேஸ்வரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், யதுர்ஷா, அருஷிகா, அர்ஷிகன் ஆகியோரின் அன்பு அப்பப்பாவும், கிரிதரன், லூக்கஸ்காந்த், அபிநயா, துவாரகா, தீபிகா, ஷர்மிகா ஆகியோரின் பாசமிகு தாத்தாவும், காலம் சென்றவர்களான தனபாலசிங்கம், சண்முக பூபதி, செல்வநாதன் மற்றும் திலகவதி சின்னம்மா, லக்ஷ்மணன் லோகன், யோகலட்சுமி, யோகேஸ்வரி யோகேஷ், சுலோஷனா, ஜெகநாதன் ஆகியோரின் பெரிய அத்தானும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.